அனைவருக்கும் வணக்கம். இது cloudnewstamil, நான் உங்கள் சதீஷ். இன்னைக்கு நம்ம எபிசோட்ல பார்க்கக்கூடிய விஷயம் எதை பத்தி அப்படின்னா, தல அஜித் அவர்கள் ஒரு காணொலி வந்து வெளியிட்டிருக்காரு. அதாவது காணொலி வெளியிட்டிருக்காருன்னா அவராக வெளியிடல, ஒரு ஊடகத்துக்கு வந்து பேட்டி அளிச்சிருக்காரு. அந்த பேட்டி தான் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு கடந்த 2 தினங்களாக. என்ன அப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்துடலாம். அதே மாதிரி இன்னைக்கு சில சுவாரஸ்யமான விஷயத்தையும் வந்து நம்ம பேச போறோம். இந்த அரசியல் வந்து அடிப்படையிலிருந்தே வந்து நமக்கு தேவை அப்படிங்கிற விஷயம் உண்மை. அரசியல் வந்து மெயினா ஸ்கூல்ல இருந்தே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு மாணவன் படிக்கிறான் அப்படிங்கும் போது பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே அங்கேயே நமக்கு வந்துடுது. ஆனா அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய வாத்தியார்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஜென்ரலா வந்து நீங்க போய் நியூஸ் பேப்பரை படிங்க, நாலேஜை வளர்த்துக்குங்க, செய்தித்தாள்களை பாருங்க, செய்தி ஊடகங்களை பாருங்க, ஆங்கில செய்தி ஊடகங்களை அதை பாருங்க, ஆங்கில நாலேஜை வளர்த்துக்குங்க. அதே மாதிரி சில விஷயத்துங்களெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறத நம்ம காலங்காலமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்க போகும்போது இது வந்து எவ்வளவு ஒரு நன்மை தரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத பாருங்களேன். ஆனா இதுல பெரிய டிராபேக்கும் இருக்கு. என்ன அப்படின்னா, இன்றைக்கு இருக்க காலகட்டத்துல நம்ம இந்த செய்தி ஊடகங்களை திறந்தாலே வந்து ஒரே ஆபாச வார்த்தைகள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்ன காரணம் அப்படின்னா, ஏன்னா இந்த பரப்புரையாளர்களும் இந்த கொள்கைகளை பத்தி சொல்லக்கூடிய நபர்களும் நிறைய இருக்காங்க. ஸோ நம்ம யாரையும் குறிப்பிட்டு சொல்ல வரல, எல்லா கட்சியிலுமே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படி இருக்க நேரத்துல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, வந்து கண்டபடி பேச வேண்டியது, வாய்க்கு வந்தபடி எல்லாம் டபுள் மீனிங்ல பேச வேண்டியது, நேரடியாகவும் பேச வேண்டியது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இதை பாருங்க,
அடங்கொம்மால அண்ணாமலை எச்சக்கல நாய.
வரான் லபடிக்கப்பால் 5 லட்சம் போடுவேன்னா நீ.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேச போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மாணவர்கள் எப்படி வந்து இந்த செய்தித்தாள்களையும் செய்தி ஊடகங்களையும் காட்சி ஊடகங்களையும் வந்து அவங்க எப்படி பார்க்க முடியும்? ஒரு மாணவன் நல்ல விஷயத்தை கத்துக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரியான ஆபாச வார்த்தைகளை கேட்டான் அப்படின்னா, நாளைக்கு அவன் போய் பார்க்க போகும்போது அந்த வார்த்தைகள் தான் அவனுக்கு வந்து எதிரொலிக்கும். டக்குன்னு எதிர்பாராத விதமா அவனே மீறி இதே விஷயம் ரிப்பீட்டடா அவன் பார்த்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னா, இதேனா இதே இல்லை, தொடர்ந்து இது மாதிரியான விஷயத்தைங்களே அவன் பார்த்துட்டு இருக்க போகும்போது அவன் ஒரு நல்ல விஷயத்தை எப்படி கத்துக்குவான்? இந்த மாதிரியான கெட்ட வார்த்தைகளை வந்து அவனா அறியாமே திடீர்னு பேசுகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நாவடக்கம் அப்படிங்கிறது அனைவருக்குமே முக்கியம். இங்க அரசியல் கட்சியினருக்கு வந்து அது ஒன்றும் தனி இதெல்லாம் கிடையாது. அவங்களும் வந்து இந்த நாவடக்கத்தை அடக்கி பேசுனாங்க அப்படின்னா அனைவருக்குமே பயனுள்ளதா இருக்கும். ஏன் இதை சொல்றேன்னா, மாணவர்கள், குழந்தைகள் எல்லாருமே வந்து இன்னைக்கு போன் யூஸ் பண்றாங்க, செய்தி ஊடகங்களை பாக்குறாங்க, செய்தி தாள்களை படிக்கிறாங்கும் போது அதுல வந்து ஒரு அறம் இருக்க வேண்டும். அவங்க ஒன்றும் அவங்களோட தனிப்பட்ட கருத்துக்களை எழுத போறதில்ல. அவங்க வந்து இவங்க சொல்லக்கூடிய மேடைகள்ல பேசக்கூடிய அந்த விஷயத்துங்களை எடுத்து போடுறாங்க. வேற வழி கிடையாது, அவங்களுக்கு செய்தி அதுதான். ஸோ அப்படி இருக்க போகும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பிரதிபலிக்கும் போது குழந்தைகள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில எப்படியாப்பட்ட சமுதாயம் உருவாகும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்க போகும்போது சமுதாய சீர்கேடுங்கிறது வந்து ஆல்ரெடி இங்க நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது எப்பத்துல இருந்து இந்த விஷயம் அப்படின்னா, இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் ரொம்பவே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம யதார்த்தமா நம்பக்கூடிய விஷயமா இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கோம். தினந்தோறும் தொடர்ந்து ஊடகங்களை நீக்குனீங்க அப்படின்னா இந்த விஷயங்க தான் வந்து முன்னாடி வந்து நிக்குது. இதுல வந்து இந்த கரூர் சம்பவத்துல வந்து அவன்லாம் வந்து சாக வேண்டியவன் தான் அப்படிங்கிற மாதிரியான, அவன் என்ன சுதந்திர போராட்டத்துக்கு போய் இது பண்ணான் செத்தான், சாக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்களும் இருக்காங்க.
மயக்கம் என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுல போய் சிக்கி சத்தம் மாதிரி கொண்டா
எந்த கட்சியும் வந்து குறிப்பிட்டு டேமேஜ் பண்ணுங்கிற நோக்கம் நமக்கு கிடையாது. இப்படியாப்பட்ட ஒரு பண்பற்ற நிலை இருந்தது அப்படின்னா மக்கள் வந்து எப்படி கொந்தளிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணத்துக்கு இந்த வீடியோவை பாருங்க.
போராடுகிறவன் மாவீரன். அப்படி.
சோ இதுதான் பேக் ஃபயர் அப்படிங்கிறது. இதுதான் இவங்களுக்கே வந்து இந்த விஷயம் எதிராக மாறிடுச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இப்போ பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து அந்த கூட்டத்துல போய் நின்று இவர் பேசுறதை கேட்டிருந்தானா, அதாவது இத கரூர்ல வந்து நடந்த சம்பவத்துக்கு இவங்க எல்லாருமே போய் இரங்கலையும் தெரிவிச்சிருக்காங்க, அந்த குடும்பத்துங்களுக்கு வந்து ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க இங்க இப்படி பேசக்கூடிய தலைவர்கள். அப்படி இருக்க போகும்போது அவங்கள பத்தி மேடையில போய் வீட்டுல போய் ஆறுதல் சொல்லிட்டு மேடையில போய் இந்த மாதிரி பேசிட்டாங்கன்னு ஒரு நபர் வருத்தப்பட்ட வீடியோவும் இருக்கு, அதையும் பாருங்க.
அந்த கரூர்ல தன் குழந்தைகளையும் மனைவியிலும் தான் அந்த மனுஷன் வழியில பேசுறாரு. நீங்களே பாருங்க.
நான்லாம் போன வருஷம் சீமானுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. எங்கள் வீட்டில் 2-3 பேர் போட்டாங்க. அவர் என்ன சொல்றாரு, நீங்களாம் சாக வேண்டியதுன்னு சொல்றாப்புல. அப்போ
இதனுடைய பேக் ஃபயர் தான் வந்து இந்த மாதிரியான ஸ்டேஜ்ல வந்து இவங்க பேச போகும்போது பிரதிபலிச்சிருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரியான விஷயங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய தம்பிகள் நிறைய பேரு இவருடைய இந்த மாறி மாறி பேசுறதுனாலே வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க முடியுது. யார் வெளியேறினாலும் வெளியேறலனாலும் அதை பத்தி கவலை இல்லை அப்படிங்கிறது அவரே சொல்லிட்டாரு. ஸோ அதை பத்தி அவங்க கட்சியும் வருத்தப்பட போறதில்ல, வெளியே வரவங்களும் அதை பத்தி கவலைப்பட போறது கிடையாது. இதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. இங்க 4 பேர் வெளியே போனா அங்க 4 பேர் உள்ள வருவான் அப்படிங்கிறது அவங்களோட கருத்தாகவும் இருக்கும். அதுதான் வந்து யதார்த்த நிலையும் கூட. ஸோ அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய பேர் வெளியேறினாங்க. அதாவது முக்கியமான பிரபலங்களா இருந்த பேச்சாளர்கள் அனைவருமே வெளியே போயிட்டாங்க. அவங்கள வளர்த்து விட்டதும் நாம் தமிழர் கட்சி தான். ஆனா அவங்க வெளியே இருந்த காரணமும் நாம் தமிழர் கட்சி தான். இது வந்து நம்ம நிறைய இடத்துல பாக்குறோம். ஸோ அந்த விஷயங்கள்லாம் அவங்களோட உட்கட்சி புரசல்ங்கிறனால நம்ம விட்டுருவோம். அதை பத்தி அஜித் அவர்கள் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க அந்த வீடியோவை பாருங்க ஃபுல்லா.
All this is being taken in the right spirit. I'm not trying to put anybody down. But like I say, there's so much happening in Tamil Nadu today because of the stampede that happened. That individual alone is not responsible. We are all responsible for it. And I think even the media has a part to play in this.
இதற்கு வந்து முழுக்க முழுக்க ஒரு நபர் மட்டுமே காரணம் கிடையாது, நம்ம அனைவருமே பொறுப்பேற்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுக்கு வந்து விஜய் அரெஸ்ட் பண்ணல, அவரு தான் அக்யூஸ்டு அப்படி இப்படிங்கிறது வந்து நிறைய அரசியல் கட்சியினர் வந்து விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு வராங்க. அதெல்லாம் வந்து நம்ம விட்டுருவோம். ஏன்னா சிபிஐ வந்து விசாரிச்சுட்டு இருக்கனால அவங்க வந்து உண்மை என்ன அப்படிங்கிறத வந்து விசாரிச்சு மக்களுக்கு வந்து உண்மையை கண்டிப்பா வந்து ஒரு நாள் வெளிச்சத்துக்கு போட்டு காட்டுவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அது பிளஸ் ஆர் மைனஸ் எதுவா இருந்தாலும் வந்து சிபிஐனுடைய இது விசாரணை வந்து ரொம்ப இன்ச் பை இன்ச்சா வந்து கரூர்ல நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது வந்து உண்மை கண்டிப்பா வெளியே வரும் அப்படிங்கிறது எல்லாருமே நம்பக்கூடிய விஷயம். நம்மளும் அதை நம்ம வந்து கண்டிப்பா நம்புறோம். ஸோ இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்க போகும்போது ஒருத்தர் மேல பிளேம் பண்றது, அதாவது அவங்க மேலேயே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறதுங்கிறது வந்து ஏத்துக்க முடியாத விஷயம் அப்படிங்கிறது மக்கள் அனைவருமே சொல்லக்கூடிய விஷயமா தான் இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பிரபலங்கள் திரைத்துறையினர் அது வந்து இந்த மாதிரியான கூட்ட நெரிசல்கள்ல வரப்போகும்போது அவங்க மேல இருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்துறதுக்கு இது தளம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாரு. கண்டிப்பா அது உண்மைதான். அதாவது இந்த ஊடகத்துங்களையும் சேர்ந்துதான் அவர் சொல்றாரு. ஊடகங்க வந்து அவங்கள ப்ரமோட் பண்ற மாதிரி, ப்ரமோட் பண்றதுன்னா வந்து கூட்டம் அவ்வளோ இருக்கு, அவ்வளோ இருக்கு, இவ்வளோ இருக்கு, அவ்வளோ இருக்குன்னு காட்ட போகும்போது அந்த இடத்துல வந்து நிறைய பேர் கூடுறாங்க. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் இதுக்கு வந்து ஊடகங்களும் பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. அதாவது பொறுப்பேற்கணும்னு சென்ஸ் என்ன சொல்றாருன்னா, அனைவருமே ஒரு காரணம் அப்படிங்கிறத அவர் முன்வைக்கிறாரு. ஒரு திரைத்துறையில இருந்து நாங்க வந்து ஒரு ஷெட்டுக்குள்ள வந்து தூக்கம் இல்லாம டிப்ரெஷன், மன அழுத்தத்துடன் எவ்வளவெல்லாம் தூக்கம் கெட்டு நாங்க வேலை செய்யறோம். ஆனா வந்து மக்கள் வந்து என்னன்னா எங்க மேல காட்டக்கூடிய அன்புக்காக தான் நாங்க இவ்வளவு தூரம் வந்து வேலை செய்யறோம். ஆனா அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்கு சில வரைமுறைகள் அப்படித்தான் வெளிப்படுத்தணுங்கிற மாதிரியான சில விஷயங்களை வந்து பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது தல ரசிகரா இருக்கட்டும், தளபதி ரசிகரா இருக்கட்டும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. எல்லாருமே அவங்களோட பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இருக்கு. ஏன்னா பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு நீங்க போனீங்க அப்படின்னா ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா அதுல இழக்கிறது வந்து உங்களுடைய உடலோ உயிரோ இப்படித்தான் வந்து இருக்கிறதுனால உங்களுடைய பாதுகாப்பு பத்தி நீங்க முதல்ல கருத்துல கொண்டு நீங்க செயல்படணும் அப்படிங்கிறத அவர் நாசுக்கா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஊடகங்களையும் வெளுத்திருக்காரு. ஒருத்தர் மட்டுமே இதுக்கு பொறுப்பல்ல, மொத்த இந்த சொசைட்டியுமே பொறுப்பு. அது மட்டுமல்ல, அனைவருமே அப்படிங்க போகும்போது அந்த இடத்துல நிர்வாகமும் சேர்ந்துதான் வந்து ஒரு உள்ளடக்கி சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இவர் என்ன பேசியிருக்காருங்கிறதையும் கேளுங்க.
வரும். அது காசு கொடுத்து அழைத்து வரப்பட்ட கூட்டம். அந்த
இதை பார்த்துட்டீங்களா? இந்த விஷயம் என்ன இவர் சொல்றாரு அப்படின்னா, இவர் வந்து வேற ஒரு கட்சியிலிருந்து இப்ப வேற ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருங்கிறது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இவர் யாருங்கிற விஷயமும் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இவர் வந்து எவ்வளவு பிரபலங்கிறது நான் சொல்றேன், வேறெல்லாம் எதுவும் கிடையாது. இப்படி இருக்க போகும்போது இவருடைய கருத்து பாத்தீங்கன்னா அப்படின்னா டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கு. என்ன அப்படின்னா, இங்க வந்து கூட்டம் வந்து தானா சேருது, இது திரை கவர்ச்சியினால வரக்கூடிய கூட்டம், இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்த இந்த இதுல ஒரு ஒரு ஸ்டார் நட்சத்திரம் வந்து ஒரு எல்லா பக்கம் போறதுனால வந்து சேரக்கூடிய கூட்டம்னு தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்க போகும்போது இவர் மட்டும் இந்த கூட்டம் வந்து காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி அப்படியே ரிவர்ஸா பேசுறது வந்து மக்கள் அனைவருமே அதிர்ச்சி ஆகிற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ இது வந்து டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கு இந்த இவர் பேசக்கூடிய விஷயம். சரி, அது ஒரு பக்கம் அவருடைய இதை வந்து அவர் வெளிப்படுத்துறாரு, அவருடைய தனிப்பட்ட கருத்து. இன்னும் ஏராளமான விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அன்றாடம் இந்த சொசைட்டில நல்ல விஷயத்துங்களை வந்து ஸ்டேஜ் மேல ஏறி பேசுனாங்க அப்படின்னா அது மாணவர்களுக்கு உதவிகரமா இருக்கும், அவங்க கல்விக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும், அவங்க வந்து அரசியலை பத்தியான புரிதலுக்கு வந்து அது உதவுற மாதிரியான விஷயமா இருக்கும். ஆனா இங்க டோட்டலாமே அப்படியே டிஃப்ரெண்ட் ஆகி ஒரு பண்பே இல்லாம இவர் அதை விட பயங்கரமா பேசியிருக்காரு. இதையும் கேளுங்க.
இவங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து.
நான் என்ன அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள்.
நல்ல விஷயத்துங்களா மேடை நாகரிகத்தை வந்து இவங்க பின்பற்றினாங்க அப்படின்னா எப்படி வந்து நாகரிகமா பேசணுங்கிற விஷயம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு பேசினா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாமே இல்லாதனாலதான் மாணவர்களுடைய இன்றைய நிலை வந்து அப்படியே மாறி போய் அவங்களோட கல்வி மற்றும் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் இது அனைத்துமே வந்து டோட்டலா மாறிக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா வந்து ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு முன்னோடியா இருக்கணும். ஏன்னா வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி அப்படிங்கிறதுனால அவங்களோட கருத்துக்கள், அவங்க வந்து ஊடகங்கள் முன்னாடி பேசக்கூடிய விஷயங்கள், அவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகள்ல ரொம்ப கவனம் தேவை, நாகரீகம் தேவை அப்படிங்கிறதான் வந்து இந்த எபிசோட்ல நான் சொல்றேன். அடுத்த இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டேட்யூண்டா இருங்க. நன்றி, வணக்கம்.